இரண்டாயிரத்து இருபத்தைந்து காதலுக்கும் உறவுகளுக்கும் திருப்புமுனை ஆண்டாக இருக்கும். குரு, சனி, ராகுகேது பெயர்ச்சி உங்கள் காதல் வாழ்க்கையை எப்படி மாற்றும்? யாருக்கு புதிய காதல்? யாருக்கு திருமண யோகம்? யாருக்கு பிரேக்-அப் சோதனை? உங்கள் ராசிக்கு காதல் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது? முழு விவரம் இதோ. காதல் மலரும் ராசிகள். ஒன்று மேஷம், எதிர்பாராத காதல் சேரும். காதல் உறவு தொடங்கும். எதிர்பாராத இடத்தில் உண்மையான அன்பு. திருமணத்திற்கு நல்ல வாய்ப்பு. பழைய பிரச்சனைகளை மறந்து முன்னேறுங்கள். புதிய காதல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இரண்டு மிதுனம், காதல் உறவு மணமாகும். காதல் திருமணத்திற்கான ஒப்புதல். எதிர்பாராத காதல் முன்மொழிவு. உறவுகளில் சந்தோஷம். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தவும், மறைத்தால் சந்தர்ப்பம் தவறிடும். மூன்று சிம்மம், காதல் புது பரிமாணம் அடையும். காதல் உறவில் நெருக்கம். பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். தூரமான காதலர்கள் ஒன்று சேரும். உங்கள் உறவை உறுதியாக பராமரிக்க வேண்டும். உங்கள் அன்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நான்கு துலாம், புதிய காதல் உறவு. காதலுக்கான உகந்த தருணம். ஒற்றுமை அதிகரிக்கும். காதல் திருமண யோகம். உங்கள் வாழ்வில் சிறப்பான உறவுக்கான வாய்ப்பு. உங்கள் மனதை திறந்து கொள்ளுங்கள். ஐந்து தனுசு, காதல் திருமண உறவு உறுதி. காதல் வாழ்க்கையில் இனிமை. மிஸ் செய்த முந்தைய சந்தர்ப்பங்கள் மீண்டும் வரும். வெளிநாட்டு காதல் யோகம். பொறுமை மற்றும் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் உறவு நெடுநாளே நடக்கும். உண்மையான உறவுகளை மட்டும் பேணுங்கள். தவறான உறவுகளில் இல்லாமல் இருங்கள். காதல் வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக் கொள்ள உறவுகளில் பொறுமை அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையை அதிகரிக்கவும் உண்மையான காதலை பாதுகாக்கவும். காதல், திருமணம், உறவுகளை கவனமாக நோக்குங்கள். உண்மையான அன்பு உங்கள் பக்கம் இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையோடு மலரட்டும்.